ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா blue star mattress கோயம்புத்தூர்ல இருக்குதுங்க. நம்ம கோயம்புத்தூர்ல கற்பகம் யூனிவர்சிட்டி கிட்ட மலுமிச்சம்பட்டிங்கிற இடத்துல லொக்கேட் ஆயிருக்குங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து foam bed, spring bed, ortho latex சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க அந்த தாய்லாந்து லேட்டக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுட் வந்து நம்ம கிட்ட இருக்கு. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்ணி எல்லாத்துக்குமே ஃப்ரீ டெலிவரி அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில வந்து லேட்டக்ஸ் பெட் எல்லாமே சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு மார்க்கெட்ல ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு எடுக்கிற பெட் நம்ம கிட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறது ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குற பெட் ஒரு அஞ்சாயிரம் வரைக்கும் இருக்குங்க. எல்லா பெட்டுமே இருக்கு. என்னென்ன பெட் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஃபுல்லாவே காமிச்சிடுறேன். மார்க்கெட்ல நீங்க ஒரு கடையில ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா நீங்க என்ன பொருள் பார்த்து வாங்க முடியாது. அதாவது வந்துட்டு ஒரு பெட் வந்து கலர் பார்த்து நீங்க வாங்கிக்கலாம். இந்த கலர் தான் இருக்கு, இந்த கலர் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம கிட்ட பெட் வாங்குறேன் அப்படின்னா பெட்டுக்கு உள்ள என்ன இருக்குன்னு நீங்க தாராளமா பார்த்துக்கலாம். நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த ஃபோம் தான் போடணும், இந்த லேட்டக்ஸ் தான் போடணும், இல்ல இந்த ஸ்ப்ரிங் தான் எனக்கு போட சொல்லி நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். மேல வர கலர்ல இருந்து நீங்களே எல்லாமே செலக்ட் பண்ணிக்கலாம். மார்க்கெட்ல வாங்குறதுல இருந்து ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபரோட நீங்க வாங்கிக்கலாம். இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு டூ இன்ச் லேட்டக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருங்க. இது பாத்தீங்கன்னா தாய்லாந்துல இருந்து இம்போர்ட் பண்றது ஒரு ரெண்டு இன்ச் ஸ்டார்டிங்ல வருங்க. ரெண்டு இன்ச், நாலு இன்ச், ஆறு இன்ச், எட்டு இன்ச் சொல்லிட்டு வரும். நம்ம கிட்ட லேட்டக்ஸ் ஸ்டாக் வந்து எப்பவுமே இருந்துட்டு இருக்குங்க. நீங்க மத்த பக்கம் ஒரு லேட்டக்ஸ் பெட் வாங்கினீங்கன்னா கண்டிப்பா ஒரு வாரம் பத்து நாள் நீங்க ஆன்லைன்லயே வாங்கினாலும் ஒரு வாரம் ஆகும். நம்ம கிட்ட அப்படியே இல்ல உடனே டெலிவரி பண்ணிடுவோம். ஏன்னா வந்து நம்ம கிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டாக் வந்து ரெடியாவே இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ இன்ச் லேட்டக்ஸ் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கிங் சைஸ்லங்க ஆறுக்கு ஆறுங்கிற சைஸ்ல வந்துட்டு இதெல்லாமே ஒரு ஒரு டூ இன்ச் லேட்டக்ஸ்ல உங்களுக்கு ரெடியாவே இருக்கும். அதனால வந்து நீங்க தாராளமா நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணும்போது உடனே வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் இன்ச் திக்னஸ்ல இருக்குங்க. உங்க டூ இன்ச் காமிச்சிங்க பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா four inch sheet, four inch திக்னஸ்ல அப்படியே வந்துடும். எந்த ஜாயிண்ட் இருக்காது உங்களுக்கு. நீங்க வந்து லைவாவே கூட நேரா வந்து கூட பார்த்து நம்ம கிட்ட எடுத்துக்கலாங்க. இதெல்லாமே கிங் சைஸ்ல வருது. செவன் ஜோன் டையிங்ல வரும். உங்களுக்கு நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கும். நீங்க எவ்வளவுதான் யூஸ் பண்ணாலும் மடக்கி போட்டாலும் உங்களுக்கு வந்து எதுவுமே ஆகாது. நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கும். பத்து வருஷத்துல தான் ஸ்டார்ட் பண்ணி வாரண்டியே கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா லேட்டக்ஸ்க்குமே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியே கொடுத்துட்டு இருக்காங்க. பெட் மட்டுமே வேணாலும் நாலஞ்சு லேட்டக்ஸ்ல கூட இருக்கலாம். அது இல்லாம நம்ம கிட்ட சார்கோல் லேட்டக்ஸ் வந்து இருக்குங்க. தாய்லாந்து மேடு தான், செவன் ஜோன்ல வந்துரும். இது சீலோட வந்துரும் உங்களுக்கு. மேட் இன் தாய்லாந்து அப்படிங்கிற சீலோடவே நம்ம வந்து கொடுத்துறோம். நீங்க வந்து வேற லேட்டக்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எதுவும் பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு full and full Thailand latex seven ஜோன்ல வந்துரும். தாய்லாந்து லேட்டக்ஸ் நீங்க யூஸ் பண்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா உங்களுக்கு பேக் பெயின் வராது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹீட் இஷ்யூ வராது. உங்களுக்கு வந்து நல்லா லைஃப் கொடுக்கும். ஒரு பெட் வாங்குறீங்கன்னா மூணு வருஷம் நாலு வருஷம் தான் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். பட் தாய்லாந்து லேட்டக்ஸ் பெட் பொறுத்த வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணும்போது ஒரு பத்து வருஷம் தாராளமா யூஸ் பண்ணலாம். சாதாரண ஒரு டூ இன்ச் லேட்டக்ஸ் போட்டாலே நீங்க ஒரு பத்து வருஷம் வரைக்கும் நல்லா தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். லேட்டக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பண்ணி கொடுத்துருங்க. இது வந்து கேரளால இந்த ரப்பர் பால் பார்த்திருப்பீங்களா? ரப்பர் மரத்துல இருந்து அந்த பால் எடுத்து பண்ணுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தாய்லாந்துல இருந்து வருது, இம்போர்ட் பண்ணி பண்றோம். கேரளால இருந்து இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டென்சிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கும். இப்போ இம்போர்ட் பண்ணி பண்றங்காட்டி எயிட்டி ஃபைவ் டென்சிட்டியில இருக்கங்காட்டி உங்களுக்கு யூஸ் பண்ணும்போது நல்லா கம்ஃபர்டபுள் இருக்கும். சீக்கிரம் உதிர்ந்து போகாம இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுக்குறாங்க. இப்போ நீங்க ஒரு சாதாரணமா ஒரு இலவ மஞ்சள் யூஸ் பண்றீங்கன்னா நீங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது சைடுலாம் கொஞ்சம் நகர்ந்துரும், கட்டியாயிரும். வெயில காய போட வேண்டியது இருக்கும். திருப்பி எடுத்து அதை அடிச்சு திருப்பி திருப்பி போட மாதிரி இருக்கும். லேட்டக்ஸ் பெட் வரைக்கும் அந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க தாராளமா எப்பவும் போல யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்க ரூம்குள்ளே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதை தூக்கி வெயில போடணும், திருப்பி ரூம்ல போடணும்னு சொல்லி மெயின்டெனன்ஸ் தேவையே கிடையாது. நீங்க அதிகமா மெயின்டைன் பண்ண போறது பெட்ல என்ன அப்படின்னா நீங்க உங்க பெட் ஸ்ப்ரெட்டை மட்டும் மாத்தினாவே போதும். வேற எந்த மெயின்டெனன்ஸ் இல்ல. குழி விழுகாது, சூடு வராது, பேக் பெயின் தராது. நம்ம பெட்ல வந்து ரொம்ப அத்தியாவசியமா இருக்கிறது இந்த மூணு தான். இந்த மூணுமே இதுல வரவே வராது. அப்புறம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா சம்மர் டைம்ல உங்களுக்கு ஏத்த மாதிரி உங்க உடம்புக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு வின்டர் டைம்ல ரொம்ப கூலிங்கா இருக்கு அப்படின்னு இருக்கப்போ அந்த டைமுக்கு உங்களுக்கு எல்லா டெம்பரேச்சருக்கும் வந்து ஒரு பெட் ஒத்து போகுது, எல்லா டெம்பரேச்சர்லையும் ஒரு பெட் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த லேட்டெக்ஸ் பெட் நீங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லேட்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணங்காட்டி நல்லா குவாலிட்டியாகவும் நல்லா அஃபோர்டபுளான பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அது எப்படி இருக்கு, எப்படி மேனுஃபேக்சரிங் பண்றோம், அது என்னென்ன பிரைஸ்ல இருக்குன்னு மேனுஃபேக்சரிங் யூனிட்லேயே உங்களுக்கு காமிக்கிறவாங்க. இப்போ நீங்க வாங்குற பெட் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு ஸ்ப்ரிங் பெட் வாங்குனீங்கன்னா ஒரு ஃபைபர் பில்லோ வரும். அதே மாதிரி ஒரு காயர் பெட், எந்த பெட் வாங்கினா ஒரு ஃபைபர் பில்லோ தான் வரும். லேட்டெக்ஸ் வாங்கும்போது மட்டும் லேட்டெக்ஸ்லேயே பில்லோ வந்து இந்த பில்லோ பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு பில்லோ ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரும். பெட் வாங்குற எல்லாத்துக்குமே இந்த பில்லோ ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம். மேல வந்து ஜிப் கவர் போட்டு கொடுத்துருவோம். இதுவும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தாய்லாந்து சீலோட தான் பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்க, இதுலயே மேட் இன் தாய்லாந்து சீலோட வந்துடும். நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். நீங்க திருப்பி படுக்கிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஏர் சர்க்குலேஷன் இருக்கிறக்காட்டி ஹீட் இஷ்யூ அந்த மாதிரி வராது. நல்ல சில்லுன்னு இருக்கும். கழுத்து வலி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பில்லோ இருக்கு. லேட்டெக்ஸ் பில்லோல வந்து பாத்தீங்கன்னா மசாஜ் பில்லோ இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சார்கோல் பில்லோன்னு சொல்லிட்டு நல்லா பெரிய பில்லோ இருக்கு. அந்த மாதிரி நிறைய பில்லோ இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு நீட் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல எல்லா டீடைல்ஸ் அனுப்பிச்சு வச்சிருவோம். நீங்க வந்து டூ இன்ச்ல இருந்து ஃபோர் இன்ச் சிக்ஸ் இன்ச் சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஒரு கஸ்டமருக்கு ரெடி பண்றது வீடியோ அனுப்பிச்சு வச்சிருவோம். அதை நீங்க தாராளமா நீங்க வந்து பாத்துக்கிட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு டவுட்டா இருக்கு, இல்ல வந்து தாய்லாந்து லேட்டெக்ஸ் தான் இருக்கா, நீங்க ஃபினிஷ் பண்ணி கொடுக்கறதுல எப்படி இருக்கும் தாய்லாந்து லேட்டெக்ஸ்ன்னு கேட்கறவங்களுக்கு நாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா உங்க கண்ணு முன்னாடி செஞ்சு கொடுத்துருவோம். சப்போஸ் உங்களுக்கு நீட் இருக்கு, ஃப்ரீயா இருக்கீங்கன்னா நீங்க இங்க வந்துருங்க. நீங்க உங்க பக்கத்துலயே உட்காந்து நீங்க உங்க பெட் ரெடி பண்றதை தாராளமா எடுத்துட்டு போயிருக்கலாம். நீங்க தூரமா இருக்கீங்க, அதுவும் என்னால வர முடியலன்னா உங்க பெட் ரெடி ஆகும்போது உங்க பேரு நீங்க செலக்ட் பண்ண கலர் சொல்லி வீடியோ எடுத்து அப்படியே அனுப்பிச்சு வச்சிருவோம். அதை நீங்க தாராளமா வீடியோ வந்து பார்த்துட்டு கன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இங்கிருந்து டெலிவரியே கொடுப்போம். இது ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இல்லைங்க. உங்களுக்கு கமர்ஷியல் வேணாலும் கமர்ஷியல் பண்ணிடலாம். நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பெட்னாலும் சரி பத்து பெட்னாலும் சரி எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். கமர்ஷியலுக்கு வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் மேனுஃபேக்சரிங் யூனிட்ல உங்களுக்கு பெட்டோட சேர்த்து அதோட என்னென்ன ஆஃபர் வருதுங்கன்னு காமிச்சிடறேன். இதுதான் நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட். நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்து பார்த்தீங்கன்னா நம்ம லேட்டெக்ஸ் வேர் ஹவுஸ் வச்சிருக்கோம், அது தனியாவே இருக்கு. இது பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட், இன்னொன்று ஷோரூம் மாதிரியும் வச்சிருக்கோம். மொத்தமா பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டியில வச்சிருக்கேன். மேனுஃபேக்சரிங் யூனிட்ல என்னென்ன பெட் ரெடி பண்றோம், அது என்னென்ன ஆஃபரோட இருக்குன்னு வாங்க காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து நீங்க கேட்ட மாதிரி கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்து நிறைய கேட்டிருந்தீங்க. இப்போ கமர்ஷியல் பர்பஸ் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரே கலர்ல ஒரே யூனிஃபார்மா தான் கேட்பாங்க. ஒரு பத்து பெட்னாலும் ஒரே மாதிரி இருக்குன்னு நினைப்பாங்க. அதுக்காகவே இது பண்ணி கொடுக்குறாங்க. பிளஸ் என்னன்னா இது வந்து ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக். இந்த ஃபேப்ரிக்ல வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு பட்டாலும் தெரியாது. இங்க பாருங்க, நானே செஞ்சு காமிக்கிற பாருங்க. இதுல வந்து நெருப்பு இப்படி வைக்கும் போது உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வராது, ஸ்ப்ரெட் ஆயிரும் அந்த மாதிரி இல்ல. இல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெருப்பு வச்சாலுமே இது வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்காகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, நெருப்பு பட்டத்தை பாருங்க, எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஆகவே ஆகாது. உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாவே இருக்கும். எதுக்காக அப்படின்னா ஒரு லாட்ஜ்ல வந்து ஒரு கஸ்டமர் தங்குறாங்க, ஸ்மோக் பண்றாங்க, ஏதாவது ஃபயர் இன்சிடென்ட் ஆயிரும் அப்படின்னு வந்து நீங்க எந்த பயப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஃபேப்ரிக் போகும்போது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், எந்த விபத்தும் வராது. இன்னொன்று ஆஃபர் என்ன அப்படின்னா இந்த மாதிரி கமர்ஷியல் பர்பஸ்க்கு நீங்க ஒரு பத்து பெட் வாங்குறீங்கன்னா ஒரு பெட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன சைஸ்ல வாங்குறீங்களோ அந்த சைஸ்லயே வந்துட்டு உங்களுக்கு பெட் ஃப்ரீயாவே கொடுத்துறோம். ஒரு கிங் சைஸ்ல எடுத்தாலும் சரி, என்ன பிரைஸ்ல என்ன குவாலிட்டியில கொடுக்குறோமோ அதே குவாலிட்டியில ஒரு பெட் வந்து நீங்க தாராளமா ஃப்ரீயாவே வாங்கிக்கலாம். பிளஸ் உங்களுக்கு வந்து ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நாங்க சப்போர்ட் பண்ணி கொடுத்துறாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க. ஒரு சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு எட்டாயிரம் ரூபாய் டபுள் சீட் யூஸ் பண்ணிக்கலாம். டோட்டலோட திக்னஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு எயிட் இன்ச் திக்னஸ் வந்துடும். எட்டாயிரம் ரூபாய் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பெட் வந்து ஒரு லார்ஜ் பர்பஸ்க்கோ இல்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல யூஸ் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க மார்க்கெட்ல இது எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருக்கும். நீங்க விசாரிச்சுட்டு வாங்க. மார்க்கெட்ல ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருக்க பொருளை நான் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறேங்க. பிளஸ் ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரின்னு சொல்லிட்டு பக்காவா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் வாரண்டில இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஆர்த்தோ குஷன் லேட்டக்ஸ்னு சொல்லிட்டு ஸ்ப்ரிங் ஐட்டம் நீங்க கேட்கற கலர்ல பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம நம்ம கிட்ட கலர் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கலர் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு வந்து என்ன கலர் வேணுங்கிற சொல்லி நீங்க கேட்கற கலர்ல நான் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு பெட் வேணும் அப்படின்னா நீங்க சைஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் நாங்க வாட்ஸ்அப்ல ஆல்ரெடி ரெடி பண்ண பெட்டோட கலர்ஸ் எல்லாமே அனுப்பிப்போம். நீங்க கேட்கற கலர்ல அதே மாதிரி உங்களுக்கும் நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்பேட்ச்க்காக தான் வச்சிருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆலுவேரா ஃபேப்ரிக் போட்டு வச்சிருக்காங்க. நீங்க மார்க்கெட்ல தேடி ஆலுவேரா ஃபேப்ரிக் எடுத்தீங்கன்னாவே இந்த ஃபேப்ரிக்காவே ஒரு தனி காஸ்ட் சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லைங்க, நம்ம வந்து நார்மலா ஒரு பெட் என்ன ரேட்டு கொடுக்குறோமோ, நீங்க சாதாரண ஒரு காயர் பெட் எடுத்து இந்த ஆலுவேரா ஃபேப்ரிக் போட்டாலும் அந்த காயர் பெட்டுக்கு உண்டான ரேட்டு தான் வருமே தவிர எக்ஸ்ட்ரா எந்த சார்ஜஸும் வராது. பிளஸ் இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா என்ன குல்ட் வேண்டாம், ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக்ல போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ஒரு பத்து இன்ச்சுக்கு லேட்டக்ஸ் பெட்லயே போட்டுருங்க. ஃபுல்லாவே வந்துரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த குல்ட்டிங்கும் அந்த மாதிரி இல்லாம இருக்கும். இல்ல உங்களுக்கு பேம்போ ஃபேப்ரிக் வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி பேம்போ ஃபேப்ரிக்கும் போட்டு பண்ணி கொடுத்துருங்க. இது பாத்தீங்க அப்படின்னா கீழே வந்து நாலு இன்ச்சு ஆர்த்தோ, மேல அஞ்சு நாலு இன்ச்சு லேட்டக்ஸ் போட்டு ஒரு எயிட் இன்ச்சு திக்னஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேம்போக்கும் நம்ம எந்த சார்ஜஸும் படுறதில்ல. இல்ல உங்களுக்கு டார்க் கலர்ஸ்ல வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட இருக்குங்க. இந்த மாதிரி டெனிம் ஃபேப்ரிக் ஜீன்ஸ் கிளாத்ல வந்து போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஜீன்ஸ் கிளாத்ல போட்டு கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும், சீக்கிரம் டேமேஜ் ஆகாம இருக்கும். இந்த மாதிரி ஜீன்ஸ் கிளாத்லயே போட்டு கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து எப்படி பெட் ரெடி ஆகுது, பெட்ல என்னதான் இருக்குன்னு இப்போ நீங்க சாதாரணமா இந்த மாதிரி ஒரு காயர் பெட் கேக்குறீங்கன்னா இது மேக் பண்ணும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருவோம். இல்ல எனக்கு ஒரு ஸ்ப்ரிங் பெட் வேணும் அப்படின்னா இங்க பாருங்க, இதுதான் பாக்கெட்டர் ஸ்ப்ரிங்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாக்கெட்டர் ஸ்ப்ரிங் போட்டு இந்த மாதிரி ஃபிளாப் கொடுத்துருவாங்க. நகர்ந்து போகாம இருக்கு அந்த ஃபிளாப் கொடுத்து இதுக்குள்ள உங்களுக்கு சூப்பர் சாஃப்ட் குஷன் வேணுமா, இல்ல அந்த தாய்லாந்து லேட்டக்ஸ் யூஸ் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி இதுவும் ரெடி ஆகும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருவோம். நீங்க வீடியோ எடுத்து அனுப்பிச்சதுக்கு அப்புறம் உங்க பெட்டை பார்த்துட்டு ஓகே எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இங்கிருந்து டிஸ்பேச் ஆகும். நம்ம கிட்ட எல்லாமே ஸ்டாக்கும் ரெடியா இருக்கு. லேட்டக்ஸ் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி காயர்ல பாத்தீங்க அப்படின்னா மூணு அடி நாலு அடி அஞ்சு அடி ஆறு சொல்லி எல்லாமே ரெடியா இருக்கு. அதே மாதிரி ஸ்ப்ரிங்லேயே இருக்கு உங்களுக்கு. இது வந்து பாக்கெட்டர் ஸ்ப்ரிங் போனல் ஸ்ப்ரிங்னு சொல்லிட்டு மூணு அடி நாலு அடி ஸ்டாண்டர்ட் சைஸ் எல்லாமே நம்ம ரெடியா இருக்கும். கோயம்புத்தூர்ல லோக்கல்ல இருக்கீங்கன்னா ஒரே நாள்ல டெலிவரி கொடுத்துருவாங்க. சப்போஸ் வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு வந்துடும். அன்சைஸா இருந்தா ஒரு மூணு நாள்லயே கொடுத்துடலாங்க. இந்த மாதிரி வந்து உடனே உடனே வந்து டெலிவரி கொடுத்துருவாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி தான் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே வந்துட்டு நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பணம் கொடுத்தா போதும். Full and full cash on delivery கொடுக்குறாங்க. சார் ஒரு காயர் பெட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூணு வருஷத்துல வாரண்டி கொடுக்குறாங்க. ஸ்ப்ரிங் பெட் அஞ்சு வருஷம் இருக்கு. அதுல வந்து லேட்டக்ஸ் போட்டீங்கன்னா பத்து வருஷம் வாரண்டி இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டக்ஸே போட்டீங்கன்னா இருபது வருஷம் வாரண்டியில இருக்குங்க. இப்போ நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு பெட் இருக்குங்க. ஒரு மூணு இன்ச்சு திக்னஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் காட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மூவாயிரம் ரூபாய் இருக்கு. இதே மாதிரி பாருங்க, இது வந்து ஒரு டூ இன்ச் லேட்டக்ஸ். இதுல பாத்தீங்க அப்படின்னா அந்த சைடுல கார்னர்ல வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்கேன். உங்க பழைய பெட் இருக்கு உங்க வீட்டுல வந்து இப்பதான் நீங்க பெட் வாங்கியிருக்கீங்க, ஒரு ஆறு மாசம் கூட ஆகல, என் பெட் ரொம்ப ஹார்டா இருக்கு, இல்ல குழி விழுந்துருச்சு, அந்த மாதிரி எந்த பிரச்சனைனாலும் இந்த மாதிரி எலாஸ்டிக் கொடுத்து ஒரு டூ இன்ச் கொடுத்துறேன். இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு எயிட் தௌசண்ட் இருந்து கொடுத்துருங்க. ஒரு சிங்கிள் காட்டு பாத்தீங்கன்னா ஒரு எயிட் தௌசண்ட் இருந்து கொடுத்துருங்க. உங்க பழைய பெட்டை ஒரு லேட்டக்ஸ் பெட்டா மாத்திக்கலாம். இது வந்து நகுது போகாது, நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கு. இந்த மாதிரி டூ இன்ச்ல இருக்கு. இல்ல எனக்கு ஃபோர் இன்ச்ல வந்து ஃபுல்லா ஒரு லேட்டக்ஸ் பெட்டாவே கொடுத்துறனாலும் இங்க பாருங்க ஃபோர் இன்ச் இந்த அளவுக்கு திக்னஸ் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா இது லேட்டக்ஸ் நீங்க கேட்கற கலர்ல இதே மாதிரி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு two inch four inch six inch eight இன்ச்ல வேணாலும் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா லேட்டக்ஸ்லேயே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கிட்ட என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்றோம், அது எப்படி எப்படி இருக்கு, அந்த ரா மெட்டீரியல் எப்படி இருக்கு, அதுக்கு மேல என்ன போடுறோம், என்னென்ன லேயர் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே உங்களுக்கு கிளியரா வந்து நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போற அளவுக்கு வச்சிருக்கோம். அதுவும் காமிக்கிறவாங்க. இந்த மாதிரி கட்டல் பெட் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி கட்டலும் இந்த ஸ்டோரேஜ் காட்டு இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நம்மளே இங்க ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி டேரக்டா கொண்டு வந்து வீட்லயே வந்து டெலிவரியும் கொடுத்துருக்கோம். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெட் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரா மெட்டீரியல் ஃபோம் பெட் தான் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃபோம் பெட் போட்டு இதுக்கு மேல மசாஜ் ஃபோம் போட்டு இது வச்சிருக்காங்க. இது நீ எதுக்காக இப்படி ஓப்பன்லேயே வச்சிருக்க அப்படின்னா கஸ்டமர் இங்க வந்து ஃபீல் பண்ணி பார்த்துட்டு எந்த ஃபீலிங்ல உங்களுக்கு பெட் வேணுமோ நீங்க தாராளமா வந்து நீங்க சொல்ற மாதிரி அடிச்சு கொடுத்துருவோம். இந்த மாதிரி நார்மலா இந்த மாதிரி ஃபோம் பெட் தான் எல்லா பக்கம் இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ராவா மசாஜ் ஃபோமும் போட்டு அதே ரேட். இப்போ நார்மலா ஒரு ஃபோம் பெட் ஒரு குயின் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கடையில் வாங்குறீங்கன்னா கண்டிப்பா ஒரு இருபதாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. உங்களுக்கு இது பாத்தீங்க அப்படின்னா வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பில்லோ பெட் ஸ்ப்ரெட் டெலிவரின்னு சொல்லி கொடுக்குறோம். சிங்கிள் பாத்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஒரு சிக்ஸ் தௌசண்ட்கே கொடுத்துருக்கோம். டோட்டலா ஒரு சிக்ஸ் இன்ச் திக்னஸ் வந்துடும். இல்ல எனக்கு ஃபோம் வேண்டாம், அந்த மாதிரி நேச்சரா வந்து கொஞ்சம் காயர் வேணும், பேக் பெயின் மாதிரி இருக்கு அப்படின்னா நல்ல எயிட்டி ஃபைவ் டென்சிட்டியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காயர் கொடுத்துறாங்க. அதுக்கு மேல தேர்ட்டி டூ டென்சிட்டியில் சூப்பர் சாஃப்ட் குஷன் கொடுத்து நல்ல கம்ஃபர்டபுளான நீங்க கேட்கற கலர்ல கொடுத்துடலாம். நீங்க இதுல வந்து ஃபீல் பண்ணி பார்த்துட்டு தாராளமா எடுத்துக்கலாம். இல்ல அதுக்கு அடுத்ததா போகணும், எனக்கு வந்து கொஞ்சம் பெட்டரா வேணும்னா ஸ்ப்ரிங் பெட் வந்து நம்ம கிட்ட இருக்குங்க. போனல் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருங்க. இந்த போனல் ஸ்ப்ரிங்ல நீங்க வந்து மேலேயே ஏற நின்னாலும் எதுவும் ஆகாது. இப்படி குதிக்கும் போதும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கட்டாதோ அந்த மாதிரி எதுவும் இருக்காது. Thousand five hundred G S M cotton felt கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா சுத்தி வர ப்ரொடக்ஷனோட கொடுத்துருக்காங்க. எயிட் இன்ச் வரும். டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் குழந்தைய வந்து குதிக்குது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, தாராளமாக குதிச்சாலும் இந்த மாதிரி எதுவும் ஆகாது. அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேங்க. டோட்டல் திக்னஸ் எயிட் இன்ச் வந்துருங்க. டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. இது குயின் சைஸ் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் பிரைஸ் இருக்கு. நான் உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேங்க குயின் சைஸ். கூட பாத்தீங்கன்னா ரெண்டு பில்லோ, இந்த மாதிரி குவாலிட்டியான ஒரு பெட் ஸ்ப்ரெட், உள்ள பாத்தீங்கன்னா ரெண்டு பில்லோ கவர் இருக்கு. ஃப்ரீ டோர் டெலிவரி வந்துட்டு உங்க வீட்டு வாசல்லே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இதை விட இன்னும் பெட்டரா வேணும், இன்னும் குஷனிங் அதிகமா வேணும்னா பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் இருக்கு. ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் இது. நம்ம இங்க இருந்து குதிச்சாலும் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க யாராவது அப்படின்னா எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கா நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். போனல் ஸ்ப்ரிங்கை விட இதுல வந்து ஸ்ப்ரிங் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். இது பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் போகுது. உங்களுக்கு பதிமூணாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பில்லோ பெட் ஸ்ப்ரெட் ஏழு வருஷம் வாரண்டி ஃப்ரீ டெலிவரின்னு சொல்லிட்டு பதிமூணாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை விட குஷனா வேணும், இனி வந்து பத்தல ஒரு எயிட் இன்ச் தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஹைட்டா வேணுங்கிறதுக்கு இந்த மாதிரி போட்டுருங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு இதுக்கு மேல வந்து சூப்பர் சாஃப்ட் குஷன் போடும்போது குஷனிங் வந்து நல்லாவே கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுக்கு மேல நீங்க கேட்கற கலர்ல வந்து ஒரு ஹீரோ டாப் மாடல்ல வந்துரும். பத்து இன்ச் திக்னஸ் வந்துரும். பத்து வருஷம் வாரண்டிங்க. பெட் ஸ்ப்ரெட் பில்லோ டெலிவரின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இதோட குயின் சைஸ் ரேட் பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கிற பொருள் உங்களுக்கு வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பத்து வருஷம் வாரண்டியோட நல்ல கம்ஃபர்டபுளான டாடா ஸ்டீல் போட்டு பாக்கெட் ஸ்ப்ரிங்லேயே கொடுத்துருங்க. பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஃப்ரீ டெலிவரி பத்து வருஷம் வாரண்டி கொடுத்துடலாங்க. ட்ரெண்டிங்ல இருக்க அந்த லேட்டக்ஸ் போட்டுக்கணும், பாக்கெட் ஸ்ப்ரிங்ல லேட்டக்ஸ் போடணும், தாராளம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு இதுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி seven zone Thailand latex full ஷீட்டுங்க. எந்த ஜாயிண்ட் வராது. இது வந்து நீங்க உட்காந்து பாக்கறதுக்காக வச்சிருக்கேன். ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இந்த ரா மெட்டீரியலும் பாத்துக்கலாம். ஃபினிஷ் பண்ண பெட் இருக்கும், அதுலயும் வந்து நீங்க உட்காந்து பார்த்துட்டு என்ன கலர் வேணுமோ நீங்க தாராளமா சூஸ் பண்ணிட்டு நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சு கொடுத்துருவோம். இதோட குயின் சைஸ் ரேட் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குங்க. உங்களுக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பத்து இன்ச் திக்னஸ், பத்து வருஷம் வாரண்டி, ரெண்டு லேட்டக்ஸ் பில்லோ, ஒரு பெட் ஸ்ப்ரெட். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மசாஜ் லேட்டக்ஸ் பில்லோ தான் கொடுப்பாங்க. நார்மலா வந்து லேட்டக்ஸ் பில்லோ இருக்கு. இந்த மாதிரி மசாஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். உங்களுக்கு இது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பில்லோங்க ஃப்ரீயாவே வந்துரும். மேல இந்த மாதிரி ஜிப் கவர் போட்டு கொடுத்துருவாங்க. பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா நீங்க தாராளமா பீஸ் டு பீஸ் மாத்திக்கலாம். பத்து வருஷம் வாரண்டியோட இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு வந்து ஃபோம், காயர், ஸ்ப்ரிங் எல்லாமே காமிச்சிட்டேன். ரொம்ப வெயிட்டா இருக்கீங்க, என்னால வந்து நார்மலா பெட்டை யூஸ் பண்ண முடியல, பேக் பெயின் அதிகமா இருக்குன்னா அதுக்கு தனியாவே இருக்குங்க. இங்க பாருங்க, ஆர்த்தோ ஃபோம் இருக்கு. நாலு இன்ச்சுக்கு ஆர்த்தோ ஃபோம் கொடுத்து ரெண்டு இன்ச்சு மசாஜ் குஷன் கொடுத்து இதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா டூ இன்ச்சு சூப்பர் சாஃப்ட் கொடுத்து டோட்டலா எயிட் இன்ச் திக்னஸ் இல்லைங்க, ஆர்த்தோ சாஃப்ட்னு சொல்லுவோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல நாற்பதாயிரம் இருக்கு. நான் குயின் சைஸ் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேங்க. ரெண்டு பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் டெலிவரின்னு சொல்லிட்டு இதுவும் பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குறாங்க. இல்ல இதுல வந்து உங்களுக்கு லேட்டக்ஸ் போடனாலும் நீங்க போட்டுக்கலாம். இதே மாதிரி ஆர்த்தோ கொடுத்து மேல ஒரு மசாஜ் குஷன் கொடுத்து இதுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தாய்லாந்து லேட்டக்ஸ் வந்து நம்ம போட்டு கொடுத்துறாங்க. இதுக்கும் ரெண்டு பில்லோ பெட் ஸ்ப்ரெட் டெலிவரின்னு சொல்லி பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வந்துருங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட இருக்கும். நீங்க விசாரிச்சுட்டு வாங்க. நம்ம வந்து குயின் சைஸ் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோங்க. ரெண்டு பில்லோ பெட் ஸ்ப்ரெட் டெலிவரியோட சேர்த்து பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிங்க. புளி விழுந்துருச்சு அப்படின்னா நீங்க தாராளமா பீஸ் டு பீஸ் மாத்திக்கலாம். இது எல்லாமே காமிச்சு எனக்கு இதெல்லாம் வேண்டாம், ஃபுல்லாவே லேட்டெக்ஸ்ல வேணும், எனக்கு வந்து எந்த ஜாயிண்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த மாதிரி ஃபுல் லேட்டெக்ஸ். சிக்ஸ் இன்ச்சுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே லேட்டெக்ஸ்லேயே இருக்கு. செவன் ஜோன்ல மார்க்கெட்ல வந்து குயின் சைஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் வரும், இல்ல ஒரு தொண்ணூறாயிரம் வரும். உங்களுக்கு ரொம்ப தொண்ணூறாயிரம் ஆஃபரா கொடுத்தா எழுபதாயிரம் கொடுப்பாங்க. நம்மகிட்ட குயின் சைஸ் வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. ஃபுல் லேட்டெக்ஸ், ரெண்டு லேட்டெக்ஸ் பில்லோவோட வந்துடும், பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துரும். இருபது வருஷம் வாரண்டி, பீஸ் டு பீஸ் மாத்திக்கலாம். mattress வரைக்கும் எல்லாமே வச்சிருக்கேன். இல்ல நீங்க ஏதாவது வந்து ஒரு ஸ்பெக் வச்சிருக்கீங்க, அந்த ஸ்பெக்ல பண்ணி கொடுக்கணும்னாலும் நீங்க சொன்ன அதே ஸ்பெக்ல கூட நம்ம பண்ணி கொடுத்துருங்க. அதே மட்டும் இல்ல நம்ம கிட்ட காட்டு ரெடியா இருக்கு. இந்த மாதிரி ஹார்டின் மாடல் இருக்கு, அதே மாதிரி இந்த மாதிரி கர்விங் மாடல் இருக்கு. உங்களுக்கு கலர்ஸ் வந்து ஒரு டிஃபரெண்டா வேணும் அப்படின்னாலும் கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பியானோ மாடல் இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்தே பண்ணி கொடுத்துருக்கேன். கட்டல் ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆறுக்கு நாலு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து பண்ணி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வந்து ஹெட் ஸ்டோரேஜோட வந்திருக்கு. அந்த மாதிரி ஹெட் ஸ்டோரேஜ் மாடல் வந்து இந்த இடத்துல ஸ்டோரேஜ் வந்துரும். கீழே வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த அண்டர் ஸ்டோரேஜும் வந்துரும். அதே மாதிரி அந்த இடத்துல உங்களுக்கு பெட்டு கீழே வர ஸ்டோரேஜ், அதே மாதிரி ஹெட் குஷன் பிளஸ் இந்த ஸ்டோரேஜோட உங்களுக்கு வந்துரும். மொபைல் சார்ஜ் வேணாலும் சார்ஜ் போட்டுக்கலாம். பிளஸ் இதுல லைட் இருக்கு, லைட்டும் நீங்க போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். லைட் ரூம்ல எந்திரிச்சு லைட் போடணும் அப்படிங்கிற பிரச்சனை இல்ல. இதுல வந்து சின்ன லைட் நம்ம கட்டிலுக்கு அளவாகவும் இருக்கு, அந்த லைட்டும் நீங்க போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாடலும் இருக்கு. ஃபுல் டீக்ல வேணாலும் ஃபுல் டீக்லேயே பண்ணி கொடுக்கலாம். நான் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு வந்து மாடல் அனுப்பிச்சு வச்சிருவேன். நீங்க என்ன மாடல் கேட்கறீங்களோ அதே மாடல் வந்து செஞ்சு கொடுத்துருவோம். இதுல என்ன அப்படின்னா நீங்க கட்டலம் பெட் வாங்கும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஆஃபரே ஒன்று ஒரு பெட்டோட ரேட்டும் கம்மியாகும். பிளஸ் உங்களுக்கு டெலிவரியும் ஃப்ரீ, ஃபிட்டிங் சார்ஜஸ் ஃப்ரீ. நாங்களே வந்து வீட்டிலேயே ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உங்ககிட்ட பணமே வாங்குவோங்க. மரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எம்டிஎஃப்ல வேணும், இல்ல வந்து மகாகனி, அகேசியா, தேக்கில் வேணும்னாலும் சரி, நீங்க செலக்ட் பண்றதை நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவேன். நீங்க கேட்கற வுட்ல நீங்க கேட்கற சைஸ்ல பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நீங்க வந்து வெளியே காட்டு வாங்கிட்டீங்க, எனக்கு mattress மட்டும் தான் வேணாலும் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். பிளஸ் நீங்க இன்டீரியர் ஒர்க் பண்ணிட்டீங்க, வீட்டில் பாத்தீங்க அப்படின்னா கட்டில்னா ஸ்டாண்ட் சைஸ்ல இருக்கும், ஒரு ஆறுக்கு ஆறே கால் இல்ல ஒரு ஆறே காலுக்கு அஞ்சு அந்த மாதிரி இருக்கும். வீட்டில் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி ஏழுக்கு ஏழு அந்த மாதிரி எல்லாம் பண்ணிடுவீங்க. கண்டிப்பா வந்து ஷோரூம்ல அந்த மாதிரி mattress எல்லாம் கிடைக்காது. அப்படியே போட்டாலும் நீங்க ரெண்டு பெட்டா போடுற மாதிரி இருக்கும். ஒரே பெட்டா போடணும், எட்டுக்கு எட்டு நான் செஞ்சுட்டேன், ஒரே பெட்டா போடணும் நான் தாராளமா பண்ணி கொடுத்துருங்க. எட்டுக்கு எட்டு பெட் ரெடி பண்ணி வீட்டில் கொண்டு வந்து உங்க வீட்டு கட்டலே போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் வாங்கிக்குவோம். நல்லா கம்ஃபர்டபுளா ஃப்ரீ டெலிவரியாக பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நீங்க வந்து உங்களுக்கு ஒரு இன்டீரியர் ஒர்க்ல நீ வீட்லயே நீங்க கார்டு செஞ்சுட்டீங்க, அது அளவெடுக்க தெரியலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஜஸ்ட் ஒரு வீடியோ கால் பண்ண போதும். நீங்க அந்த டேப்பை அளந்துக்கு ஒரு போட்டோ அனுப்புனாலும் போதும். நீங்க எவ்வளவு அளந்து அனுப்புறீங்களோ அதே அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் செஞ்சு கொடுப்போம். நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா நம்மளாலே வந்து விசிட் பண்ணி அவங்களே அளவெடுத்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. இதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்க பெட் ரெடி ஆகும் போது இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ப்ரிங் கொடுத்து அந்த மாதிரி லேட்டெக்ஸ் போடுறாங்க, உள்ள லேட்டெக்ஸா இருக்கணும். இந்த மாதிரி ரெடி ஆகும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருவோம். இந்த மாதிரி காயர் பெட்டும் வந்துட்டு உங்களுக்கு ரெடி ஆகும்போது அன்சைஸ்ல கேட்டாலும் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து அளவு மிஸ்டேக் வரவே வராது. எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா மெஷர் பண்ணி கொடுத்துருவோம். நல்ல குவாலிட்டியான ஆபரேட்டர்ஸ் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பாலித்தீன் கவர் போட்டு பேக் பண்ணிடுவேன். இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாலித்தீன் கவர் போட்டு பக்காவா பேக் பண்ணிடுவோம். அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து தண்ணி எது பட்டாலும் உங்களுக்கு டேமேஜ் இல்லாம உங்க வீட்டுக்கு வந்து சேரும். இதுக்கப்புறம் வெளியூர் வருது அப்படின்னா மேல வந்து பாத்தீங்கன்னா போரா சாக்கு போட்டு தைச்சு அது மேலே அட்ரஸ் அனுப்பி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. எந்த வித டேமேஜும் இல்லாம வந்து சப்போஸ் ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நாங்களே திருப்பி எடுத்து அது எந்த செலவும் இல்லை உங்களுக்கு வராம எங்க சொந்த செலவுலேயே பண்ணி டெலிவரி கொடுத்துட்டு பேமெண்ட் வாங்கிக்குவாங்க. நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் ஸ்பெஷலே என்னன்னா ஒரு பெட் ரெடி ஆகுது அப்படின்னா அதை ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்துருவோம். அந்த வீடியோ எடுத்து இப்போ நீங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி கன்னியாகுமரியிலிருந்து ஒருத்தர் ஆர்டர் பண்றாருன்னா அந்த கஸ்டமரோட பேரு, அவர் சொன்ன கலர், அவர் சொன்ன சைஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல இருந்து ஃபினிஷிங் வரைக்கும் எல்லாமே எடுத்து அனுப்பிடுவோம். அவர் பார்த்துட்டு ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பெட்டை நாங்க டெலிவரி கொடுப்பாங்க. டெலிவரி வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான்.
ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீயாகவே டெலிவரி கொடுத்துருக்கோம். பேமெண்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி தான். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பெட் ஆர்டர் பண்ணாலும் ஒரு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பண்ண போதும். மற்றபடி உங்க பெட் உங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாமே செக் பண்ணிக்கிட்டு நான் சொன்ன சைஸ், நீங்க கேட்ட கலரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன ஸ்பெக்கு, நான் காம்ப்ளிமெண்டரியாக கொடுக்க சொன்ன பில்லோ, பெட் ஸ்ப்ரெட்னு சொல்லிட்டு இது எல்லாமே கரெக்டாக வந்திருக்கான்னு செக் பண்ணிட்டு நீங்க பேமெண்ட் கொடுத்தா ஓகே. Thank you sir.